எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம போன வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் ஆறாவது பாசுரமான வாரணம் ஆயிரத்தில் ஒன்று முதல் எட்டு பாசுரங்களை அனுபவித்தோம். இன்னைக்கு ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்று பாசுரங்களை நம்ம இன்னைக்கு சேவிக்கலாம். இப்போ இந்த மூணுத்தையும் சேவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ரீகால் பண்ணிடலாம். இதில் அவள் என்னதான் அப்படி கனவு கண்டிருக்கா அப்படின்றத பார்க்கலாம். இந்த முதல் பாசுரத்தில் பூரண பொற்குடம் வச்சு பொன்னாத்துக்கார பையனை கூப்பிடுறான். இது முதல் பாசுரம். இரண்டாவது பாசுரத்தில் டேட் முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுறா, டேட் ஃபிக்ஸ் பண்ணுறா நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது இரண்டாவது பாசுரம். மூன்றாவது பாசுரத்தில் பிள்ளையாத்துக்காரா புடவை கொடுக்குறா, நாத்தனார் மாலை போடுறா, நாளைக்கு கல்யாணமா அப்படின்னு சொல்லிடுறான். இது மூணாவது பாசுரம். நாலாவது பாசுரம் கங்கணம் கட்டுறா கையில், கை எல்லா மேலே தீர்த்தெல்லாம் தெளித்து நல்லா கையில் கங்கணம் கட்டுறா. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது பாசுரம் பிடி சுட்டி போடுறா, பாலால காலை அலம்பரா. அது மட்டும் இல்லாமல் இவர் மணமேடைக்குள்ள ஹீரோ ஹீரோயினும் உள்ள நுழையறா. அதுக்கு அடுத்தது ஆறாவது பாசுரம் பாணி கிரகணம், கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். உம் அது அடுத்த பாசுரம், ஆறாவது பாசுரம். அதுக்கு அடுத்தது இல்லாம தீவலம் அக்னிய பிரதர்ஷனம் பண்றா. இது ஏழாவது பாசுரம். எட்டாவது பாசுரத்துல அம்மி மிதிக்கிறா, இத அஸ்வ ஆரோகணம்னு சொல்வா. இது எட்டாவது பாசுரம். இது வரைக்கும் அவ கனவுகள் கண்டிருக்கா. இனிமேல் நம்ம ஒன்பது பத்து பதினொன்னு மூணு இந்த ஒன்பது பத்து கனவுகளை பார்க்கலாம். பதினொன்னாவது பலஸ்துதியா நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒன்பதாவது வரிசிலை வாள்முகத்து என்னைமார் தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் எம் கை வைத்து பொறி முகுந்து அட்ட கனா கண்டேன் தோழி நான். அதாவது வரிசிலை, வரிசிலை கேட்டா அழகிய வில், அழகிய வில். ஆனா அது என்னது, எதுக்கு அதை ஒப்புமைப்படுத்தலாம்? வில் போன்ற புருவம் அப்படிதான் சொல்லலாம். அதால அழகிய வில் போன்ற புருவம். அங்க புருவம்ன்ற word missing, but we understand. இது தமிழ்ல இது ஒரு ஓமையணியா இருக்குது. வரிசில் வால் முகத்து ஒளி போன்ற முகம் கொண்ட, அதாவது அழகிய வில் போன்ற புருவத்துடனும் ஒளி போன்ற முகத்துடனும் என்னைமார் என் அண்ணன்மார்கள் தாம் வந்துட்டு, அவ வந்துட்டா. இப்போ கல்யாணத்துக்கு அவெல்லாம் வந்திருக்கா, அவெல்லாம் வந்திருக்கா. ஏன்னா எந்த ஒரு ஹோம் ஹோமத்திலையும் என் பெண் வந்து டைரக்டா இது போட முடியாது, ஹோமகுண்டத்துல எந்த அவிசும் போட முடியாது. ஆனா அவ கல்யாண நாள் அன்னைக்கு மட்டும் அந்த பொறி இடலாம். எப்படி பொறியிடுறா பாருங்க, அவ தான் இட போறா. பட் அண்ணமார் வந்திருக்கிறார். எரிமுகம் பாரித்து அந்த அக்னி ஜுவாலையெல்லாம் கொழுந்து விட்டு எரியறது. என்னை முன்னே நிறுத்தி, என்ன முன்னாடி நிக்க வச்சிட்டா. எங்க அண்ணா இந்த பக்கம்லாம் நிக்கிறா, நல்லா எரியறது, என்னை இங்க முன்னாடி நிக்க வச்சிட்டா. அறிமுகன் அச்சுதன், அறிமுகனா சிங்கம் போன்ற அந்த கம்பீரத்துடன் கூடிய அந்த அச்சுதன் எப்பொழுதும் யார் பக்தர்களை நழுவ விடாதவன், நம்மளுடைய வாழ்க்கைக்கு அச்சாணியாக இருப்பவன் அச்சுதன். அப்படிப்பட்டவன் கை மேல் இப்படி கையை வச்சிருக்கிறாராம். அவர் கை மேல் என் கை வைத்து, அவர் கை மேல என் கையை வச்சு அதுல எங்க அண்ணன் பொரிய எடுத்து முகந்து அள்ளி அட்டை அதுல நிரப்ப, என் கையில நிரப்ப கனா கண்டேன் தோழினான். இது பேர் பொறியிடுறதுன்னு சொல்லுவா. இத வந்து லாஜஹோமம் அப்படின்னு சொல்லுவா. இப்போ இந்த இல்லறம் நல்லறம் ஆகணும்னு சொன்னா இந்த பொறியிடுறது முக்கியம். கூட இருக்கிற சகோதரக மாலம் அவர்களாம் வந்து கூட நிக்கிறா, பக்கத்துல கல்யாண மாப்பிள்ளை நிக்கிறார், பொண்ணு இப்ப அக்னியில சேர்க்க போறா. உடனே அக்னி தேவன் என்ன பண்ணுவான், இவ இல்லற நல்லறமாகணும். ஏன் பொண்ணே கேட்கிறா, பாவம் காத்தால இருந்து எத்தனை ரொம்ப டயர்டாயிட்டா, இந்த பொண்ணு பாவம் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை கேட்டதால அந்த அக்னி தேவன் ஆசீர்வாதம் பண்றாராம். மாப்பிள்ளை கேட்டா கூட பண்ணியிருக்க மாட்டார் போல இருக்குது. ஏன்னா ஆனா பொண்ணை கேட்கவே அவரும் உருகி, ஏன்னா அக்னிக்கே உருகிற தன்மை ரொம்ப அதிகம், உருகி அவர் ஆசீர்வாதம் பண்ணிடுவாராம். அதனாலதான் பொறி முகுந்து அட்டக்கணா கண்டேன் தோழினான். இது ஒன்பதாவது பாசுரம். அதுக்கு அடுத்தது பாருங்க, குங்குமம் மப்பி குளிர்சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆணை மேல் மஞ்சனம் மாட்ட கனா கண்டேன் தோழினான். அன்னைக்கு ஒரு யானையில வந்தான் பாருங்க, முதல் பாசுரத்துல வாரணம் ஆயிரத்துல ஒரு யானை மேல வந்தானே, அன்னைக்கு சிங்களா வந்தது சிங்கம். இன்னைக்கு கூட இன்னொரு பெண் யானையும் கூட்டிட்டு போறான், தன்னுடைய மனைவியும் கூட்டிட்டு அந்த யானை மேல போறாராம். அதாலதான் அங்கு ஆணை மேல அன்னைக்கு வந்தா அந்த ஆணை மேலே உடன் சென்று நானும் உடன் போறேன் அங்கு அவனோடும். எங்கு? இந்த வீதி முழுவதும். இப்பெல்லாம் முதல் நாளே ஜானவாசன் வச்சிடுறா. அப்ப கல்யாணம் முடிஞ்சுதான் வெப்பா போல இருக்குது, எல்லாரும் பாருங்க எங்காத்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் குங்குமம் அப்பி. இவ எல்லாம் ஹோமத்துக்கிட்டேயே உக்காந்துட்டு இருக்கா மாப்பிள்ளையும் பொண்ணும். ரொம்ப ஹீட் அதிகமா இருக்கும். என்ன பண்றது, இப்ப அவளை குளிர்விக்கணும். அந்த குளிர்விக்கிறதுக்காக என்ன பண்றா, முதல்ல குங்குமத்தை எடுத்து அப்பறா நல்லா இப்படி பூசறா, இந்த மாதிரி பண்றா. இப்ப இருக்கிற கல்யாண காலகட்டத்துல என்ன பண்ணுவா, கையில ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு குங்குமம் வச்சா உடனே அதை சுத் அதை துடைக்கிறதுக்குனே பக்கத்துல ஒரு தோழி இருப்பா.
இப்போ குளிர் சாந்தம் மட்டித்து சந்தனம் தடவரா, சந்தனம் வந்து குளுமையை கொடுக்கும், அதனால குளிர் சாந்தம் மட்டித்து. அதான் பெரியாழ்வார் மெல்லிடை நல்லதோர் சாந்தம் அப்படின்னுட்டு பல்லாண்டல சொல்லியிருக்கிறார். சாந்தம்னா சந்தனம், மட்டித்து மட்டித்துனா தடவி விடுறா அப்படி அங்கங்க. மங்கள வீதி வலம் செய்து, இப்போ அந்த கல்யாணம் ஆச்சுல்ல அந்த தெரு, அந்த தெருவை சுத்தி எல்லாரும் இடத்துக்கும் போயிட்டு எங்காத்து பொண்ணு எங்காத்து மாப்பிள்ளன்னு போய் காமிக்கணுமே, அதால மங்கள வீதி வலம் செய்து அதுக்கப்புறமா திருப்பியும் வரா, அந்த கல்யாணம் பண்ண இடத்துக்கு வரா. மணநீர், மணநீர்னா வாசனை உள்ள திரவியங்களால் அவளை குளிக்க செய்து அவ மேல தெளிக்க செய்து அங்கு அவனுடன் உடன் சென்றும். அங்க அந்த வீதியில எதுல போன நான் இதை எப்படி எடுத்துக்கணும்னா, குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து அங்கு அவனுடன் உடன் சென்று அங்கு ஆணை மேல் மங்கள வீதி வலம் செய்து மணநீர் மஞ்சன மாட்ட கனா கண்டேன். முதல் லைன் எடுத்துக்கணும், அடுத்தது மூணாவது லைன், அப்புறம் ரெண்டாவது லைன், நாலாவது லைன், அந்த மாதிரி எடுத்துக்கணும். இதுல அங்கு அவனுடன் அந்த வீதியில் அவனோட உடன் சென்று நானும் போனேன். அங்கு ஆணை மேல், அன்னைக்கு தனியா வந்தான் ஒரு யானை மேல, இன்னைக்கு அந்த யானையில நான் அவன் கூட போறேன். அதுக்கப்புறம் திருமஞ்சனம், மணநீர் மஞ்சனம், அந்த வாசனை உள்ள திரவியங்களால் எங்களை திருமஞ்சனம் பண்ண கனா கண்டேன் தோழி நான். இன்னைக்கும் ஆறாம் நாள் யானை வாகனத்துக்கு அன்னைக்கு பெருமாளுக்கு கல்யாணம் நடக்கும். பல இடங்கள்ல தாயார் அந்த யானை வாகனத்துல பெருமாளோட வீதி உலா வருவா. சில இடத்துல வரமாட்டா, பட் பல இடத்துல அந்த கல்யாண உற்சவம் அன்னைக்கு யானை வாகனம் அன்னைக்கு ஆறாம் நாள் உற்சவம் நடக்கும். அந்த சாங்கியம் எதுல வந்ததுன்னு கேட்டா இந்த பத்தாவது பாசுரத்துல வந்ததுதான். அங்கு ஆனைமல் மஞ்சனம் மாட்ட அங்கு அவனோட உடன் சென்று சொல்றா பாருங்க, இந்த பாசுரத்துல வந்ததுதான். இப்போ கல்யாணம் முடிஞ்சு போச்சு. எப்படியெல்லாம் முடிச்சிட்டா பாருங்க. பாணி கிரகணம் பண்ணிட்டா, தீவலம் வந்துட்டா, அம்மி மிதிச்சிட்டா, பொறிட்டுட்டா, அதுக்கப்புறமும் வீதி வலம் போயிட்டு வந்துட்டா. இப்போ பதினோராவது பாசுரம் பலஸ்துதி. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன் மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காக யாருன்னா அந்த கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணனுக்காக தான் கண்ட கனாவினை, அவன் எனக்கு வேணும் அப்படின்னுட்டு நான் ஒரு கனவு கண்டேன், நான் ஒரு கனவு கண்டேன். யார் நான் தெரியுமா? அந்த வேயர் புகழ். வேயர்னா பிரம்பு குடின்னு சொல்லுவா. பிரம்புக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா எப்படி வேணாலும் வளையும், அது எந்த பக்கம் வேணாலும் நான் இப்படிதான் இருப்பேன், அதுக்கு கிரிப்பே கிடையாது. நீ இப்படி வளைய சொல்றியா வளைகிற. அதாவது அடக்கத்துடன் கூடியது, அமைதியுடன் கூடியது பிரம்பு. பெரிய சத்தமெல்லாம் எவ்வளவோ சாதிக்கும், சத்தம் வராது அதுல. அந்த மாதிரி எப்படி வேணாலும் அதாவது ப அடக்க ஒடுக்கத்துடன் இருக்கக்கூடிய அந்த வேயர்குடி புகழ் வில்லிபுத்தூர் கோன், கோன்னா தலைவன், அவன் அவனுடைய பொன்னான கோதை நான் சொன்னேன். இன்னைக்கு தான் நான் வில்லிபுத்தூர் கோன், என்னைக்கும் நான் தான் வில்லிபுத்தூர் கோனுடைய மகள் கோதை, அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணனுடைய கோதை நான். முதல்ல எங்க அப்பா தான், அப்புறம்தான் க கண்ணனோ பரந்தாமனோ பர மாதவனோ கேசவனோ அப்புறம்தான். முதல்ல வில்லிபுத்தூர் கோனுடைய மகள் கோதை தான் நான் முதல்ல. தூய தமிழ் மாலை, இந்த சுத்தமான இந்த தமிழ் மாலை ஈரைந்தும் ரெண்டு அஞ்சு பத்து வல்லவர் சொல்பவர் வாயும் நன் மக்களை பெற்று மகிழ்பவரே. வாயும்னா குணங்கள், நன்மக்களின் குணங்கள் நிறைந்த நல்ல குழந்தைகளை பெற்று மகிழ்வரே அப்படின்னு சொல்றா. இப்ப சில பேர் நினைச்சுக்கலாம், எனக்கு தான் குழந்தையெல்லாம் பெருசா ஆயிட்டாள், இனிமேல் நான் என்ன பண்றது, ஏதோ அவளுக்கு ஒன்று ரெண்டு கொஞ்சம் லேக் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், அதுவும் சரியாகும். இல்லை இல்லை எங்கள் பசங்க கிட்ட எந்த குறையுமே இல்லை, சரி உங்கள் பேரம்பேசிகள் குறை இல்லாமல் இருக்கலாம் இல்லை, அதுக்காகவாது நம்ம இதை படிக்கலாமே. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன் மக்களை பெற்று மகிழ்வரே. இதுதான் ஒன்பது பத்து பதினோரு பாசுரங்களுடைய வியாக்கியானம். இப்போ இதனுடைய இதை ஒரு வாட்டி நம்ம பாசுரங்களை சேவிச்சிடலாம். வரிசிலை வாள்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறி முகந்து அட்ட கனா கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆனைமேல் மஞ்சனம் மாட்ட கனா கண்டேன் தோழினான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்த வல்லவர் வாயும் தன் மக்களை பெற்று மகிழ்வரே. இந்த பதினோரு பாசுரங்களையும் நம்ம சேவிக்க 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 நம்ம ஆத்துல எப்பயுமே கட்டாயம் ஒரு நல்லது நடக்கும். மனசுல சந்தோஷமும் உற்சாகமும் இருந்தாலே எல்லாமே நல்லது நடக்கும். எப்போ அந்த உற்சாகம் சந்தோஷம் வரும்னு கேட்டால், ஒரு கல்யாணத்துக்கு போகும்பொழுதோ கல்யாணத்துக்கு கிளம்பும் போதோ இருக்கும். நம்மளால டெய்லிலாம் கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு கிளம்பிட்டு இருக்க முடியாது. அதோட டெய்லி இந்த வாரணமாயிரம் சேவிக்கலாம் இல்லை. அதனால நீங்களும் சேவிங்க, உங்காத்து பசங்களுக்கும் இதை பழக்கப்படுத்துங்க. ஒவ்வொரு கல்யாணத்துக்கு போனாலும் கூச்சம் பார்க்காம இந்த பாசுரங்களை பாடுங்க. பாட தெரியனா சொல்லவாது பழகிக்கோங்க. ரொம்ப ஹைலைட்டாக இருப்பீங்க நீங்கள் தான் அந்த கல்யாணத்தில். அதனால் எல்லாருமே கட்டாயம் இதை சேவிக்குங்க. எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க, லைக் பட்டனை கொடுங்க. எங்களுடைய நிறை குறைகளை நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோவில் இதை மாற்றிக்க எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.